إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. அளவிலா அருளாளனும் நிகரில்லா பேரன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல் அல்லாஹுவின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். அன்பிற்குரிய சகோதரர்களே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் நாம் இரவு தொழுகைக்கு பிறகிலான இந்த நிகழ்விலே நபித்தோழர்கள் வாழ்வினிலே என்ற தலைப்பில் நபித்தோழர்கள் வாழ்க்கையில் நடந்த நிகழ்வுகளையும் அதிலிருந்து நாம் பெற வேண்டிய பாடங்களையும் படிப்பினைகளையும் பார்த்து வருகின்றோம். அந்த வரிசையிலே இன்றைய தினம் ஐந்தாவது நாளாக திருமறை குர்ஆனோடு சஹாபாக்களுடைய தொடர்பு எவ்வாறு இருந்தது என்பது தொடர்பாக நாம் பார்க்கவிருக்கின்றோம். இது தொடர்பாக ஏராளமான சரியான வரலாற்று சம்பவங்கள் நபிமொழி நூல்களிலே நிறைந்து காணப்பட்டாலும் நாம் இன்றைய தினம் அவற்றிலிருந்து ஒரு சில துளிகளை மட்டும் நாம் பார்க்கவிருக்கின்றோம். அருமை சஹாபாக்கள் திருமறை குர்ஆனை எப்படி அவர்கள் அணுகினார்கள், திருமறை குர்ஆனோடு அவர்களுடைய தொடர்பு எவ்வாறு இருந்தது என்பதுதான் நாம் இன்றைய தலைப்பாக எடுத்திருக்கின்றோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆனை பற்றி பல்வேறு வசனங்களில் அல்லாஹ் நமக்கு சிறப்பித்து சொல்லி காட்டுகின்றான். இன்ன ஹாதல் குர்ஆன யஹ்தி லில்லத்தீஹி அக்வம். இந்த திருமறை குர்ஆன் மிகச் சரியான மிக உறுதியான பாதைக்கு வழிகாட்டுகிறது. வை பஷீருல் மூமினூன் அல்லதீன யஅமலூன ஸாலிஹாத்தி அன்ன லஹும் அஜ்ரன் கபீரா. நல்லறங்களை செய்யக்கூடிய இறை நம்பிக்கையாளர்களுக்கு மிக பெரும் நற்கூலி இருக்கிறது என்று திருமறை குர்ஆன் சாட்சி, திருமறை குர்ஆன் நற்செய்தி கூறுகிறது என்று அல்லாஹ் நமக்கு சொல்லி காட்டுகின்றான். திருமறை குர்ஆன் என்பது அது நாம் சிந்தித்து அதில் உள்ள கருத்துக்களை புரிந்து வாழும் பொழுது அது நமக்கு மிகப்பெரிய நோய் நிவாரணியாக, அருமருந்தாக அது ஆகிவிடுகின்றது.
அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆனில் கூறுகின்றான், யா அய்யுஹன்னாஸ் கத் ஜாஅத்துக்கும் மவ்இதத்தும் மின் ரப்பிக்கும். மக்களே, உங்கள் இறைவனிடமிருந்து உங்களுக்கு தெளிவான உபதேசம் வந்துவிட்டது. வ ஷிஃபாவுன் லிமா ஃபிஸ் சுதூர், உள்ளங்களில் உள்ள நோய்களுக்கு இந்த திருமறை குர்ஆன் நோய் நிவாரணி, அரு மருந்து என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். வஹுதம் வ ரஹ்மத்தலில் மூமினின், அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்ட மக்களுக்கு இந்த திருமறை குர்ஆன் நேர்வழி காட்டியாகவும் அருளாகவும் இருப்பதாக அல்லாஹ் குர்ஆனுடைய சிறப்பை பற்றி நமக்கு கூறுகின்றான். அதுபோன்று மற்றொரு வசனத்தில் அல்லாஹ் கூறுகின்றான், கிதாபுன் அன்சல்நாஹு இலைக், நபியே உமக்கு நாம் அருளிய இந்த வேதம் முபாரக்கும், அது பரக்கத் நிறைந்தது, பாக்கியம் நிறைந்தது. எதற்காக இந்த வேதத்தை நாம் அருளினோம்? லியத்தப்பரு ஆயாத்திஹி, அதனுடைய வசனங்களை அவர்கள் சிந்திக்க வேண்டும் என்பதற்காக. திருமறை குர்ஆனுடைய ஒவ்வொரு வசனங்களையும் ஒவ்வொரு வாக்கியத்தையும் அவர்கள் சிந்தித்து அதன்படி நடக்க வேண்டும் என்பதற்காக இந்த வசனங்களை நாம் அருளியுள்ளோம். இன்னமா யததக்கரு உலுல் அல்பாப், அறிவுடையவர்கள் தான் இதிலிருந்து படிப்பினை பெறுவார்கள், அறிவுரை பெறுவார்கள், இதனை சிந்திப்பார்கள் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆனுடைய முக்கியத்துவத்தை பற்றி நமக்கு சொல்லி காட்டுகின்றான். திருமறை குர்ஆன் என்பது இருளில் கிடக்கக்கூடிய மனித சமுதாயத்திற்கு வழிகாட்டக்கூடிய ஒரு பேர் ஒளி. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அல்லாஹ் கூறுகின்றான், மா குந்த தத்ரி மல் கிதாப் வலல் ஈமான், நபியே உமக்கு வேதம் என்றால் என்னவென்று தெரியாது, இறை நம்பிக்கை என்றால் என்னவென்று தெரியாமல் நீங்கள் இருந்தீர்கள். வலாக்கின் ஜஅல்நாஹு நூரன், மாறாக நாம் தான் இந்த குர்ஆனை பேரொளியாக ஆக்கினோம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆனை மிகப்பெரிய ஒளி என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். மிகப்பெரிய பேரொளியாக ஆக்கி யஹ்தி மை யஷாஉ இலா சிராத்தி முஸ்தகீம், நாம் நாடியோருக்கு நாம் நேரான பாதை, அந்த ஒளியை நோக்கி நாம் என்ன செய்கின்றோம், நேர்வழி காட்டுகின்றோம். வ இன்னக லதஹ்தி இலா சிராத்தி முஸ்தகீம், நபியே நீங்கள் நேரான பாதைக்கு வழிகாட்டுகின்றீர்கள் என்று அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். அப்ப திருமறை குர்ஆன் என்பது அதை ஒரு மனிதன் சிந்தித்து அதை புரிந்து அதன் அடிப்படையில் தன்னுடைய வாழ்வை அமைத்துக் கொள்ளும் பொழுது அந்த திருமறை குர்ஆன் நமக்கு மிகச் சிறந்த ஒரு பேரொளியாக வழிகாட்டியாக அமைந்திருக்கிறது. அருமை சகாபாக்கள் அந்த திருமறை குர்ஆனை ஒவ்வொரு நபி தோழருமே ஒவ்வொரு வசனத்தையும் அவர்களுக்கு தன்னை நோக்கி பேசுவதை போன்று அவர்கள் பார்த்தார்கள். நபி தோழர்கள் திருமறை குர்ஆனோடு எத்தகைய தொடர்பை கொண்டிருந்தார்கள்? நாம் வரலாறுகளிலே பார்க்கின்றோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த சமுதாயத்திற்கு இறை தூதராக அனுப்பப்பட்டார்களோ அந்த சமுதாயம் மதுவிலும் மாதுவிலும் மூழ்கி கிடந்த சமுதாயம், குடி போதையிலும் விபச்சாரத்திலும் மூழ்கி கிடந்த ஒரு சமுதாயம். அவர்களுக்கு மது குடிக்கவில்லை என்று சொன்னால் அவர்கள் ஒரு நாளை கூட கழிக்க முடியாத அளவிற்கு மதுவிற்கு அடிமைகளாக இருந்தார்கள். திருமறை குர்ஆன் படிப்படியாக அவர்களை மதுவிலிருந்து மீட்டெடுத்தது. முதலாவதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நீங்கள் மது அருந்தி இருக்கக்கூடிய நிலையிலே தொழுகைக்கு நெருங்கக்கூடாது என்று அவர்களுக்கு உத்தரவிட்டான். ஒருவன் தொழ வேண்டும் என்று சொன்னால் குறிப்பிட்ட நேரத்திற்குள் தொழுதாக வேண்டும். அவன் என்ன பேசுகிறான் என்பதை அவன் விளங்கிக் கொள்ளக்கூடிய நிலையில் தான் தொழுகைக்கு வர வேண்டும். போதையாக இருக்கும் பொழுது தொழுகைக்கு வரக்கூடாது என்று அல்லாஹ் உத்தரவிட்டான். அப்ப ஐங்கால தொழுகைக்கு வரும் பொழுது ஒருவன் போதையாக இருக்கக்கூடாது என்று சொன்னால் அவன் பெரும்பான்மையான நேரங்கள் மது அருந்தாமல் தான் இருந்தாக வேண்டும். அதுமே சஹாபாக்கள் கடைபிடித்தார்கள். முதலாவதாக அல்லாஹ் சொன்ன அறிவுரை, மதுவில் இருக்கக்கூடிய நன்மையை விட தீமை அதிகம் என்று அல்லாஹ் சொன்னான். இரண்டாவதாக தொழுகைக்கு வரும்போது மது அருந்தி விட்டு வரக்கூடாது என்று அல்லாஹ் அந்த சமுதாயத்திற்கு வழிகாட்டினான். மூன்றாவதாக அல்லாஹ் மதுவை ஒரே அடியாக அல்லாஹ் தடை செய்தான். திருமறை குர்ஆனை அல்லாஹ் கூறுகின்றான், இன்னமல் ஹம்ரு வல் மைசிரு வல் அன்சாபு வல் அஸ்லாமு ரிஜிசு மின் அமலி ஷைத்தான். நிச்சயமாக மது அருந்துவதும் சூதாட்டத்திலே ஈடுபடுவதும் சிலைகளை வழிபடுவதும் அம்புகளை வைத்து குறிபார்த்து ஜோசியம் பார்த்து சம்பாதிப்பதும் இவையெல்லாம் ஷைத்தானுடைய காரியங்கள், இவையெல்லாம் அசுத்தங்கள். அவற்றை விட்டு நீங்கள் விலகிக் கொள்ளுங்கள், நீங்கள் வெற்றியடைவீர்கள் என்ற இந்த வசனம்தான் மதுவை முற்றிலுமாக தடை செய்ய இறங்கிய வசனம். இறுதியாக மது தொடர்பாக இறுதியாக அருளப்பட்ட வசனம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மது முழுமையாக தடை செய்யப்பட்டவுடன் மது தடை செய்யப்பட்டு விட்டது என்பதை அறிவிப்பதற்காக ஒரு அறிவிப்பாளரை மதீனாவுடைய வீதிகளிலே அனுப்பி வைக்கின்றார்கள். இந்த சம்பவம், இந்த நபிமொழி சஹீஹுல் புகாரியிலே ரெண்டாயிரத்தி நானூற்றி அறுபத்தி நான்கு, அதுபோல் நாலாயிரத்தி அறுநூத்தி பதினேழு ஆகிய நபிமொழி இடம்பெற்றிருக்கிறது. அப்போ ஒரு அறிவிப்பாளர் என்ன செய்கின்றார்? அறிவித்துக் கொண்டே வருகின்றார். அலா இன்னல் ஹம்ர கத் ஹுர்ரிமத், அறிந்து கொள்ளுங்கள் மது என்பது தடை செய்யப்பட்டு விட்டது அப்படின்னு சொல்லி அறிவிப்பு செய்து கொண்டே வரும்போது அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹுடைய வீட்டுக்குள்ள ஒரு சம்பவம் நடக்குது. அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் இன்னும் சில சஹாபாக்களும் அவர்கள் மதுவை குடிப்பதற்கு தயாராக இருக்கிறார்கள்.
அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு சின்ன பையன். அந்த டயத்தில் அவங்க என்ன செய்யறாங்கன்னா, இவர்களுக்கு மதுவை கண்ணாடி கோப்பைகளில் ஊற்றி கொண்டிருக்கிறார். அபூ தல்ஹா இன்னும் சில சஹாபாக்களுக்கு மதுவை கண்ணாடி கோப்பையில் ஊற்றி கொண்டிருக்கிறார். அப்பொழுது வீதியிலே இந்த அறிவிப்பு சத்தம் கேட்கிறது, மது தடை செய்யப்பட்டு விட்டது, மது ஹராமாக்கப்பட்டு விட்டது என்ற அறிவிப்பு சத்தம் கேட்டவுடன் அபூ தல்ஹா ரலியல்லாஹு அவர்கள் அனசிடம் கூறுகிறார்கள், அனசே என்ன செய்தி என்று பார்த்துவிட்டு வாருங்கள் அப்படின்னு சொன்ன உடனே அவங்க போய் அறிவிப்பு சத்தத்தை கேட்கிறாங்க. மது வந்து தடை செய்யப்பட்டாயிற்று என்ற அந்த அறிவிப்பு வருகிறது. அப்போ அனஸ் வந்து சொல்றாங்க, மது ஹுர்ரிமத்தில் ஹம்ர், மது நமக்கு தடை செய்யப்பட்டு விட்டது என்று சொன்ன அந்த மறு கணமே டம்ளர்ல எல்லாம் சாராயத்தை ஊத்தியாச்சு, சரி தடை செஞ்சாச்சா, இன்னைக்கு மட்டும் என்ன செஞ்சிருவோம், குடிச்சிருவோம் அப்படின்னு நினைச்சு அவங்க மதுவை அருந்தினார்களா? மது தடை செய்யப்பட்டு விட்டது என்ற அந்த அறிவிப்பு வந்த உடனேயே அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, அனஸை அழைத்து, அஹ்ரிக் ஹாதிஹில் கிலாலையா அனஸ், அனசே இந்த மது கிண்ணங்கள் மது கோப்பைகளை எல்லாம் நீங்கள் கொண்டு போய் கொட்டி விடுங்கள் என்று சொன்னார்கள். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், இவ்வாறு அவர்கள் சொன்ன பிறகு அவர்கள் மரணிக்கின்ற வரை ஃபமா சஅலு அன்ஹா, அந்த மதுவை பற்றி அவர்கள் பேசியதும் கிடையாது. வலா ராஜிஉ பஅத ஹபரி ரஜுல், அந்த மனிதருடைய செய்திக்கு பிறகு, மது தடை செய்யப்பட்டு விட்டது என்ற அந்த செய்திக்கு பிறகு மதுவின் பக்கம் அவர்கள் திரும்பியதும் கிடையாது. அருமை சஹாபாக்கள் திருமறை குர்ஆனோடு எத்தகைய ஒரு தொடர்பை வைத்திருந்தார்கள் என்பதை இந்த சம்பவம் நமக்கு தெளிவாக காட்டுகிறது. இன்றைக்கு நமக்கும் நாம் நம்மோடு திருமறை குர்ஆனோடு நம்முடைய தொடர்பு எப்படி இருக்கிறது என்பதை இதோடு நாம் சற்று உரசி பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். இன்றைக்கும் திருமறை குர்ஆன் நம்மோடு பேசுகிறது. வட்டி வாங்காதீர்கள், யா அய்யுஹல்லதீன ஆமனு லா தஅக்குலு ரிபா அல்ஆஃப முதாஅஃபா, இறை நம்பிக்கையாளர்களே பன்மடங்காக பெருகக்கூடிய வட்டியை சாப்பிடாதீர்கள் என்று திருமறை குர்ஆன் சொல்கிறது. நம்முடைய சமுதாயத்தில் எத்தனை பேர் இந்த திருமறை குர்ஆனுடைய வசனம் நம்மை நோக்கி பேசுகிறது என்று நாம் எத்தனை பேர் திருமறை குர்ஆனுடைய வசனத்தோடு அந்த தொடர்பை வைத்திருக்கிறோம், அதை அப்படி பார்க்கிறோம். குர்ஆன் யாருக்கோ அருளப்பட்டது, எவருக்கோ அருளப்பட்டது என்ற ரீதியில் தான் இன்றைக்கு நம்முடைய தொடர்பு இருப்பதை நாம் பார்க்கிறோம். திருமறை குர்ஆன் பேசுகிறது, வாத்து நிசா சதுகாத்துகின்ற நெகலா, பெண்களுக்கு நீங்கள் மகர் கொடுத்து திருமணம் செய்யுங்கள் என்று சொல்கிறது. ஆனால் இன்றைக்கும் மறைமுகமாக வரதட்சணையை வாங்கக்கூடிய சமுதாயமாகத்தான் நாம் இருக்கிறோம். நம்முடைய சமுதாயம் நாம் குர்ஆனுடைய வசனங்களை நாம் எப்படி பார்க்கிறோம்?
அதுபோன்று அல்லாஹ் கூறுகின்றான், வமா ஆத்தைத்தும் மின் ஜகாத்தின் துரீதுன வஜ்ஹல்லாஹ் ஃபஉலாயிக ஹுமுல் முதுஇஃபூன். அல்லாஹ்வுடைய திருமுகத்தை நாடி நீங்கள் ஜக்காத்தை நிறைவேற்றினால் அவர்கள் தான் பன்மடங்காக பெருக்கிக் கொண்டவர்கள். இந்த திருமறை குர்ஆன் வசனம் நம்மை பார்த்து பேசுகிறது. நம்மில் எத்தனை பேர் இன்றைக்கு ஜக்காத்தை நிறைவேற்றக்கூடிய மக்களாக நாம் இருக்கின்றோம்? ஒவ்வொன்றையும் நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். அல்லாஹ் கூறுகின்றான், வலா துல்கு பி ஐதீக்கும் இல தஹுலுகா, உங்கள் கரங்களை அழிவின் பக்கம் நீங்கள் போடாதீர்கள். வலா தக்துலு அன்ஃபுஸக்கும், உங்களை நீங்களே மாய்த்துக் கொள்ளாதீர்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். ஆனால் இன்றைக்கு நம்மில் எத்தனை பேர் நமக்கு நாமே பாதிப்பு உண்டாக்கக்கூடிய இந்த பீடி, சிகரெட்டு, கஞ்சா, போதை இதையெல்லாம் விட்டு ஒழித்த எத்தனை பேர் விட்டு ஒழித்தவர்கள்? பகிரங்கமாக ரமலான் மாதத்தில் கூட பீடியை நடுத்தருவில் நின்று குடிக்கக்கூடிய மக்களை பார்க்கத்தானே செய்கிறோம். சிகரெட்டை பற்ற வைக்கக்கூடிய முஸ்லிம்களை பார்க்கத்தானே செய்கிறோம். கஞ்சாவிற்கும் மதுவிற்கும் போதையாக இருக்கக்கூடிய இளைஞர்களை நாம் பார்க்கத்தானே செய்கிறோம். அப்ப குர்ஆனோடு நமக்குள்ள தொடர்பு இன்றைக்கு நாம் எப்படி வைத்திருக்கின்றோம், அருமை சஹாபாக்கள் எப்படி வைத்திருந்தார்கள் என்பதை நாம் சற்று சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். அதுபோன்று சஹீஹ் முஸ்லிம்ல நூத்தி தொண்ணூத்தி ஒன்பதாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நம்ம ஆமன ரசூலுங்கிற ஒரு ஆயத்து ஓதுறோம் பாருங்க. திருமறை குர்ஆனுடைய அல் பக்ரா சூராவினுடைய கடைசி இரண்டு வசனங்கள். அந்த ஆமன ரசூலுக்கு முந்தைய வசனம் என்னவென்று சொன்னால் அல்லாஹ் கூறுகின்றான், லில்லாஹி மாஃபி சமாவாத்தி வ மாஃபில் அர்த், வானங்களில் உள்ளவையும் பூமியில் உள்ளவையும் அல்லாஹ்வுக்கு அல்லாஹ்வுக்கே உரியது. வயின் துபுது மாஃபி அன்ஃபுசிக்கும் அவ் துக்ஃபூஹு யுஹாசிபுக்கும் பிஹில்லா, நீங்கள் உங்கள் உள்ளங்களில் உள்ளதை வெளிப்படுத்தினாலோ அல்லது உள்ளங்களில் மறைத்து கொண்டாலோ அது தொடர்பாக அல்லாஹ் உங்களை விசாரணை செய்வான். நாம உள்ளத்துல வந்து நினைப்பதற்கெல்லாம் அல்லாஹ் விசாரணை செய்தால் நம்ம தப்பிக்க முடியுமா? ஒரு கெட்ட வார்த்தையை நம்ம பேசிவிட்டால் தீமை. ஒரு கெட்ட சிந்தனையை ஒருவன் நினைக்கின்றான், நீ கெட்டதை நினைத்ததற்காக உன்னை நான் விசாரணை செய்வேன், நீ எப்படி கெட்டதை நினைக்கலாம், அதற்கு உனக்கு தண்டனை இருக்கிறது என்று சொன்னால் மனித சமுதாயத்தில் ஒரு நபராவது கரையேற முடியுமா? ஏன்னா உள்ளம் என்பது இன்ன நப்சல் அம்மாரத்துன் பிஸ்ஸு, உள்ளம் என்பது கெட்டதை தூண்டக்கூடியது. ஆனா அல்லாஹ் சொல்கின்றான், வயின் துபுது மாஃபி அன்ஃபுசிக்கும், உங்கள் உள்ளங்களில் உள்ளதை நீங்க வெளிப்படுத்தினாலும் சரி, பாவமான விஷயங்களை, அவ் துஃபூஹு, அல்லது உள்ளத்துல உள்ளதை வெளியே கொண்டு வராம உள்ளத்திலேயே கெட்டதை நினைச்சது உள்ளத்துக்குள்ளே நீங்க மறைத்து கொண்டாலும் சரி, யுஹாசிபுக்கும் பிஹில்லா, அல்லாஹ் உங்களை விசாரணை செய்வான். நீ உள்ளத்துல நினைத்தாலும் ஏன் நினைத்தாய் என்று அல்லாஹ் விசாரிப்பான். ஃபயக்ஃபிரு லிமன் யஷா, அவ்வாறு விசாரணை செய்து தான் நாடியோரை மன்னிப்பான். ஒ யுஅஸிபு மன் யஷா, தான் நாடியோரை தண்டிப்பான். வல்லாஹு அலா குல்லி ஷைஇன் கதீர், அல்லாஹ் எல்லாவற்றின் மீதும் ஆற்றல் மிக்கவன் அப்படின்னு அல்லாஹ் ஆயத்தை இறக்கி வைத்து விட்டான்.
இந்த வசனம் அருளப்பட்டவுடன் சஹாபாக்கள்லாம் அந்த ஆயத்தை ஓதுறாங்க. ஆகா, நாம உள்ளத்துல நினைத்தால் கூட அல்லாஹ் நம்மை தண்டிப்பான் என்று அல்லாஹ் சொல்கிறானே. அல்லாஹ் நாடுதான் மன்னிப்பான், உள்ளத்துல கெட்டதை நினைத்தால் நாடியவரை மன்னிப்பான், நாடியவரை தண்டிப்பான் தான் அல்லாஹ் சொல்கிறான். அப்ப உள்ளத்துல கெட்டதை நினைத்ததற்காக அல்லாஹ் நம்மை தண்டிக்க ஆரம்பித்தால் நம்மள ஒருவர் கூட எங்க போக முடியாது, சொர்க்கத்துக்கு போக முடியாது. இந்த வசனம் வந்து சஹாபாக்களுக்கு மிக பாரமாக ஆகிவிட்டது. நபி தோழர்கள் திருமறை வசனங்கள் தங்களை நோக்கி பேசுவதை போன்று அவர்கள் பார்த்தார்கள் என்பதற்கு இது ஒரு ஆதாரம். அப்ப சஹாபாக்கள் என்ன செய்றாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னால் வந்து அப்படியே மண்டியிடுகிறார்கள். மண்டியிட்டு, அல்லாஹ்வின் தூதரே, குல்லிஃப்னா மினல் அஅமாலி மா நுதீக் அஸ்ஸலாத்து வஸ்ஸியாம் வல் ஜிஹாத் வஸ்ஸதகா. நாங்க தொழுகை, நோன்பு, ஜக்காத்து, ஜிஹாத் பண்றது, இது போன்ற எங்களுக்கு எது முடியுமோ அந்த நல்லறங்களை அல்லாஹ் எங்களுக்கு என்ன செய்தான், கடமையாக்கினான். ஆனால் வகத் உன்சிலத் அலைக ஹாதிஹில் ஆயா வலா நுதீகுஹா, இந்த வசனம் உங்கள் மீது அருளப்பட்டிருக்கிறது. அல்லாஹ் உள்ளத்துல நினைச்சதுக்கும் கேள்வி கேட்டு நாடுதான் மன்னிப்பான், நாடுதான் தண்டிப்பான்னு சொல்கின்றான். ஆனா இதுக்கு எங்களுக்கு சக்தி கிடையாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்னால் சஹாபாக்கள் எல்லோரும் மண்டியிட்டு கேட்கிறார்கள். அவர் நபிகள் நாயகம் கேட்டாங்க, அத்துரீதுன அன் தகூலு கமா கால அஹ்லுல் கிதாபைனி மின் கப்லிக்கும், உங்களுக்கு முன் வாழ்ந்த யூத கிறிஸ்தவர்கள் அவங்க என்னன்னு சொன்னோம்னா, அல்லாஹ் என்ன சொன்னாலும் சரி நாங்க ஏத்துக்கிறோம், நாங்க ஏத்துக்கிறோம், ஏத்துக்கிறோம் சொல்லிட்டு அது நேர் மாற்றமா நடப்பாங்க. இன்றைக்கும் சில ஆட்கள் இருப்பாங்களா இல்லையா? என்ன சொன்னாலும் சரி அதை நான் முடிச்சிருவோம்பாங்க, அதை சாதிச்சிருவோம், இதை செஞ்சிருவோம், இதை புரட்டிடுவோம்பாங்க. கடைசியில் பார்த்தா ஒண்ணுமே என்ன செய்யாது, நடக்காது. அப்ப யூத கிறிஸ்தவர்கள் என்ன செய்வாங்களா, அல்லாஹ் எந்த ஒரு கட்டளையை இறக்கி வச்சாலும் சரி அவங்க சமீனா நாங்கள் செவியேற்றோம் அப்படின்னு சொல்லிட்டு வாசைனா நாங்கள் மாற்றமாக நடந்து விட்டோம் அப்படிம்பாங்க. அப்ப நபியா நான் கேட்கிறாங்க, யூத கிறிஸ்தவர்களை போன்று நீங்க அல்லாஹ்வுடைய வசனங்களை செவியேற்ற பிறகு மாற்றமா நடக்க போறீங்களா? நீங்க என்ன செய்யுங்க, அல்லாஹ்ட்ட துவா செய்யுங்க. வகூலு சமிஅனா வஅத்தஅனா, இறைவா நாங்கள் செவியேற்றோம், உன்னுடைய கட்டளைக்கு நாங்கள் கட்டுப்படுகிறோம். குஃப்ரானக், நீ எங்களை மன்னிப்பாயாக. ரெண்டு ஆப்ஷன் இருக்குல்ல, உள்ளத்துல கெட்டதை நினைச்சாலும் அல்லாஹ் தண்டிப்பான், மன்னிப்பான். தண்டிக்கவும் செய்யலாம், மன்னிக்கவும் செய்யலாம். நீங்க அல்லாஹ் என்ன செய்யுங்க, இறைவா நாங்கள் உனக்கு கட்டுப்பட்டோம், எங்க உள்ளத்துல கெட்ட எண்ணங்கள் வராத அளவுக்கு நாங்கள் கொண்டு வராமல் இருக்க முயற்சி செய்கிறோம். அப்படி உள்ளத்துல கெட்ட எண்ணங்கள் வந்து விட்டால் நீ எங்களை மன்னிப்பாயாக. வ இலைக்கல் மசீர், நாங்கள் உன்னிடம்தான் திரும்பி வரப்போகிறோம் அப்படிங்கிற துவாவை ரசூலா சொல்லி கொடுக்குறாங்க.
இது அதற்கு பிறகுதான் குர்ஆன் ஆயத்தை அல்லாஹ் இறக்கி வைக்கின்றான். அவ சஹாபாக்கள் என்ன செய்றாங்க? சமிஅனா வஅதஅனா குஃப்ரானக ரப்பனா வ இலைக்கல் மஸீர். இறைவா, நாங்கள் செவியேற்றோம், கட்டுப்பட்டோம், நீ எங்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக, நாங்கள் உன்னிடம்தான் திரும்பி வரப்போகிறோம் அப்படிங்கிற துவாவை வந்து அவர்கள் செய்து கொண்டே இருக்கிறார்கள். அப்ப அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அருமை சஹாபாக்கள் இந்த பிரார்த்தனையை செய்து கொண்டே இருந்த காரணத்தினால் அதற்கு அடுத்த வசனங்களை அல்லாஹ் இறக்கி வைக்கின்றான். ஆமன ரசூலு பிமா உன்சில இலைஹி மின் ரப்பிஹி வல் முஃமினூன். இந்த இறை தூதரும் மூமின்களும் அல்லாஹ்விடமிருந்து அருளப்பட்டதை அவர்கள் நம்புகிறார்கள். உள்ளத்துல உள்ளது அல்லாஹ் விசாரணை செய்வான். நீ உள்ளத்துல நல்லதை நினைத்தாலும் கெட்டதை நினைத்தாலும் அல்லாஹ் விசாரிப்பான் என்று அல்லாஹ் இறக்கி வைத்த அந்த இறை கட்டளையை இந்த தூதர் நம்புகிறார். நபிகள் நாயகம் மட்டும் நம்பவில்லை, அருமை சஹாபாக்கள் நம்பினார். அது அல்லாஹ் கூறுகின்றான், வல் மூமினூன், இறை நம்பிக்கையாளர்களும் நம்பிக்கை கொண்டார்கள். இவர்கள் அனைவருமே எப்படிப்பட்டவர்கள்? குல்லுன் ஆமன பில்லாஹி வ மலாயிகத்திஹி வ குத்துபிஹி வ ருசுலிஹி. இவர்கள் அனைவருமே அல்லாஹ்வையும் அவனுடைய மலக்குமார்களையும் அவனுடைய வேதங்களையும் அவனுடைய தூதர்களையும் நம்புகிறார்கள். லா நுஃபர்ரிகு பைன அஹதின் மின் ருசுலிஹி. அந்த தூதர்களுக்கு மத்தியில் நாங்கள் யாருக்கிடையிலும் ஏற்றத்தாழ்வு கற்பிக்க மாட்டோம் என்று சொல்கிறார்கள். வகாலு, இன்னும் அவர்கள் சொன்னார்கள், சமிஅனா வ அத்தஅனா குஃப்ரானக ரப்பனா வ இலைக்கல் மஸீர். இறைவா, நாங்கள் செவியேற்றோம், கட்டுப்பட்டோம், எங்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக, நாங்கள் உன்னிடமே திரும்பி வர வேண்டி இருக்கிறது என்று அவர்கள் கூறுகிறார்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஆயத்தை இறக்கி வைத்து, இப்படியே சஹாபாக்கள் செய்த துவாவினால் உள்ளத்துல நினைத்தாலும் அல்லாஹ் விசாரணை செய்வான், கணக்கு கேட்பான் என்ற சட்டத்தை அல்லாஹ் மாற்றுகிறான். சஹாபாக்கள் அந்த வசனத்தை ஏற்றுக்கொண்டு அவர் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்த காரணத்தினால் அந்த முந்தைய ஆமன ரசூல் என்று துவங்குவதற்கு முந்தைய வசனத்துல அல்லாஹ் சொன்ன சட்டத்தை பின்னாடி உள்ள வசனம் மாற்றுகிறது. லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்அஹா. எந்த ஒரு ஆத்மாவையும் எந்த ஒரு மனிதனையும் அவனுடைய சக்திக்கு மீறி அல்லாஹ் மார்க்க சட்டங்களை விதிக்க மாட்டான். நாம கெட்டதை செய்யாம இருக்கலாம், கெட்டதை பேசாம இருக்கலாம், ஆனால் உள்ளத்தில் கெட்ட எண்ணம் வருவதை நம்மால் தடுக்க முடியுமான்னு சொன்னா அது அல்லாஹ் நாடினால் தான் செய்ய முடியும். அப்ப உள்ளத்துல வந்து கெட்ட எண்ணங்கள், கெட்ட ஒரு எண்ணங்கள் வருவது வந்து அல்லாஹ் நாடினால்தான் அதை தடுக்க முடியும். அப்ப அல்லாஹ் என்ன செய்து விட்டான்? நீங்க உள்ளத்துல கெட்டது நினைச்சதுக்காண்டி அல்லாஹ் உங்களுக்கு வந்து தீமையை பதிவு செய்ய மாட்டான். அதற்காக அல்லாஹ் உங்களை விசாரணை செய்ய மாட்டான். உள்ளத்துல ஒரு நபிகள் நாயகம் சொன்னாங்க, உள்ளத்துல கெட்டதை நினைத்து அதை ஒருவன் வெளியில சொல்லாம இருந்தான்னு சொன்னோம்னா அவனுக்கு வந்து ஒரு நன்மை என்ன செய்யப்படுகிறது, பதிவு செய்யப்படுகிறது. அப்ப அல்லாஹ் சொன்னா, லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்அஹா. எந்த ஒரு மனிதனையும் அதனுடைய சக்திக்கு மீறி அல்லாஹ் நிர்பந்திக்க மாட்டான். லஹா மா கஸபத், ஒவ்வொரு மனிதனுக்கும் அவன் சம்பாதித்த நன்மை அவனுக்குரியது. வ அலைஹா மக்தஸபத், அவன் செய்த தீமை தான் அவனுக்கு எதிராக இருக்கும்.
உள்ளத்துல நாம நினைக்கிறது நமக்கு எதிராக என்ன செய்யாது, கெட்டதை நினைத்தால் அது நமக்கு எதிராக வராது. இன்னும் சஹாபாக்கள் பிரார்த்தனை செய்தார்கள், ரப்பனா லா துஆஹித்னா இன் நசீனா வ அக்தனா, இறைவா நாங்கள் மறந்து விட்டாலோ தவறு செய்து விட்டாலோ அறியாமல் செய்து விட்டாலோ எங்களை தண்டித்து விடாதே என்று பிரார்த்தனை செய்தார்கள். அல்லாஹ் சொன்னான், நாம் ஆமாம், நீங்கள் மறதியாக செய்தால் அறியாமல் செய்து விட்டால் நான் உங்களை தண்டிக்க மாட்டேன். அடுத்து சஹாபாக்கள் பிரார்த்தனை செய்தார்கள், ரப்பனா வலா தஹ்மில் அலைனா இஸ்ரன் கமா ஹமல்தஹு அலல்லதீன மின் கப்லினா, இறைவா எங்களுக்கு முன் வாழ்ந்தவர்கள் மீது நீ சுமத்தியதை போன்று எங்கள் மீது பெரும் சுமையை சுமத்தி விடாதே என்று அவர்கள் பிரார்த்தனை செய்தார்கள். அல்லாஹ் சொன்னான், நாம் உங்களுக்கு முன் வாழ்ந்த சமுதாயங்களுக்கு சுமத்தப்பட்டது போன்று உங்களுக்கு கடினமான மார்க்க சட்டங்களை நான் சுமத்த மாட்டேன் என்று அல்லாஹ் சொன்னான். இன்னும் சஹாபாக்கள் துவா செய்தார்கள், ரப்பனா வலா துஹம்மில்னா மாலா தாகத்தலனா பிஹி, இறைவா எதில் எங்களுக்கு சக்தி இல்லையோ அதை எங்கள் மீது சுமத்தி விடாதே என்றார்கள். அல்லாஹ் சொன்னான், நான் உங்களுக்கு சக்தி இல்லாதவற்றை நான் உங்கள் மீது சுமத்த மாட்டேன். மார்க்கத்தில் நமக்கு எதை செய்வதற்கு இயலவில்லையோ அதற்கு அல்லாஹ் என்ன செய்ய மாட்டான், கேள்வி கேட்க மாட்டான். இன்னும் சஹாபாக்கள் பிரார்த்தனை செய்தார்கள், வஅஃபு அன்னா வக்ஃபிர் லனா வர்ஹம்னா அன்த மௌலானா ஃபன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன், இறைவா எங்களை நீ பிழை பொறுப்பாயாக, எங்களை பாவங்களை மன்னிப்பாயாக, எங்களுக்கு அருள் புரிவாயாக, நீதான் எங்களுடைய எஜமானன், காஃபிர்களுடைய கூட்டத்திற்கு எதிராக எங்களுக்கு உதவி செய்வாயாக என்று அவர்கள் பிரார்த்தனை செய்தார்கள். அல்லாஹ் நான் அவ்வாறு செய்கிறேன் என்று வாக்குறுதி அளித்தான். சஹாபாக்கள் செய்த பிரார்த்தனைகளை எல்லாம் அல்லாஹ் திருமறை குர்ஆனில் சூரத்துல் பக்ராவிலே அல்லாஹ் இறக்கி வைத்தான். நபி அல்லாஹ் சொன்னாங்க, யார் வந்து தூங்கும் போது சூரத்துல் பக்ராவை இரவு நேரங்களில் சூரத்துல் பக்ராவை ஓதுகிறார்களோ, சூரத்துல் பக்ராவுடைய கடைசி இரண்டு வசனங்களை ஓதுகிறார்களோ அவர்களுக்கு அது எல்லா விஷயத்திற்கும் போதுமானது என்றார்கள். ஒவ்வொரு தடவை நாம் ஒவ்வொரு நாளும் தூங்கும் போது இந்த ஆமன ரசூல் என்பதை இரவு நேரங்களில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு ஓதுவதற்கு சொல்லித் தருகிறார்கள். அப்போ சஹாபாக்களுடைய அந்த வாழ்க்கையை எடுத்து பாருங்க, திருமறை குர்ஆனோடு அவர்கள் எத்தகைய ஒரு தொடர்பு வைத்திருந்தார்கள். அல்லாஹ் ஒரு சட்டத்தை போட்டுவிட்டால் அதை அப்படியே பின்பற்ற வேண்டும் என்ற எண்ணத்திலே அவர்கள் தங்களுடைய வாழ்வை அமைத்திருந்தார்கள் என்பதை இந்த வசனங்கள் எல்லாம் நமக்கு காட்டுகிறது. அதுபோன்று அபூ தாவூதுல ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி நான்காவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு ஆயத்தை இறக்கி வைக்கின்றான். என்ன வசனம்? வல்லதீன யக்னிசூன ஸஹப வல் ஃபில்லா வலா யுன்ஃபிகூனஹா ஃபீ சபீலில்லாஹ். எவர்கள் தங்கம் வெள்ளியை சேர்த்து வைத்துக் கொண்டு அதை அல்லாஹ்வுடைய பாதையில் செலவு செய்யவில்லையோ, ஃபபஷ்ஷிர்ஹும் பிஅதாபின் அலீம், அவர்களுக்கு துன்புறுத்தக்கூடிய துன்புறுத்தக்கூடிய வேதனையை கொண்டு நற்செய்தி சொல்லுங்கள். இப்போ நம்ம தங்கம் வெள்ளியை சேர்த்து வைக்கிறோம் வச்சுக்கிடுங்க, தங்கத்தை தான் இப்போ பணமாக்கி வச்சிருக்கிறோம், பணத்தை பேங்கில் போட்டு வைக்கிறோம் வச்சுக்கிடுங்க. பேங்கில் எவ்வளோ பணத்தை போட்டு வைக்கிறோமோ, எவ்வளவு தங்கம் வீட்டில் இருக்குதோ, எவ்வளவு வெள்ளி வீட்டில் இருக்குதோ, அது எல்லாத்தையும் அல்லாஹ்வுடைய பாதையில் கொடுத்துடணும்.
கொடுக்கவில்லை என்று சொன்னால் அவர்களுக்கு துன்புறுத்தக்கூடிய வேதனை. எப்படிப்பட்ட வேதனை? யௌம யுஹலா யௌம யுஹ்மா அலைஹா ஃபீ நாரி ஜஹன்னம். மறுமை நாளில் அந்த தங்கம் வெள்ளி எல்லாமே நரக நெருப்புல பழுக்க காய்ச்சப்பட்டு ஃபதுக்வா பிஹா ஜிபாஹுஹும் வ ஜுனூபுஹும் வ துஹூருஹும், அவருடைய நெற்றிகளிலும் அவருடைய விழாப்புறங்களிலும் அவருடைய முதுகுகளிலும் சூடு போடப்படும். சூடு போடப்பட்டு சொல்லப்படும், ஹாதாமா கனஸ்தும், எதானப்ப நீ சேமித்து வைத்தது, ஹாதாமா கனஸ்தும் லி அன்ஃபுசிக்கும், உங்களுக்காக இதுதான் நீங்கள் சேமித்து வைத்தது, ஃபதூகு பிமா குன்தும் மா குன்தும் தக்னிசூன், நீங்கள் சேர்த்து வைத்ததை சுவைத்து பாருங்கள் என்று அவங்களுக்கு என்ன செய்யப்படும், சொல்லப்படும் என அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சூரத்து தௌபாவுல முப்பத்தி நாலு முப்பத்தி ஐந்தாவது வசனங்களை அல்லாஹ் இறக்கி வைக்கின்றான். இந்த வசனம் அருளப்பட்டவொன்னே யோசிச்சு பாருங்க, எல்லா மனுஷனுமே சேர்த்து வைக்க நம்ம ஆசைப்படுறோம். பேங்க்ல நமக்கு பணம் இல்லைன்னு வச்சுக்கிறோங்க, ஐயாயிரம் பத்தாயிரம் ரெண்டாயிரம் ஆயிரம் சொன்னோம்னா தெருவில் போகும்போதே தெரியும் என்னப்பா இவ்வளோ கவலையாக இருக்கிற, செலவுக்கு பணம் இல்லை, எல்லாமே தீர்ந்து போச்சு. சேர்த்து வைக்க ஆசைப்படாதவன் யார் இருக்கிறாங்க? நகையாக சேர்த்து வைக்கணும், நகை பணமாக சேர்த்து வைக்கணும், இது மனிதனுடைய எண்ணம். ஆனால் அல்லாஹ் சொல்றான், நீ சேர்த்து வச்சதை எல்லாத்தையும் கொண்டு வந்து அல்லாஹ்வுடைய பாதையில கொடுத்துரு. கொடுக்கவில்லை என்றால் மறுமை நாளில் அதை உருக்கி உனக்கு விழாவிலும் நெற்றியிலும் முதுகிலும் சூடு போடப்படும் அப்படின்னு சொன்ன உடனே இந்த ஆயத்தை இறங்கினவுடனே முஸ்லிம்களுக்கெல்லாம் அப்படியே ரொம்ப ஒரு பாரம் ஆகிவிடுகிறது. அப்போ உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க சஹா மற்ற சஹாபாக்கள்கிட்ட, அன உஃபர்ரிஜு அன்கும், உங்களுக்கு நான் வந்து உங்களுடைய கவலையை போக்குகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரசூலுல்லாஹ்ட்ட வர்றாங்க. அல்லாஹ் என்ற யா நபி அல்லாஹ், இன்னஹு கபுர அலா அஸ்ஹாபிக ஹாதியில் ஆயா, உங்களுடைய தோழர்களுக்கு இந்த வசனம் மிகப்பெரிய ஒரு பாரமாக இருக்கிறது. அல்லாஹ் சேர்த்து வைக்க கூடாது, சேர்த்து வச்சா அதை எடுத்து அல்லாஹ்வுடைய பாதையில் கொடுத்து விட வேண்டும் என்கிறான், இல்லை என்றால் மறுமையில் சூடு போடப்படும் என்கிறான். நாமளா இருந்தால் என்ன செய்வோம்? அப்படியே மறுமையில் தானே, நான் வரும்போது பார்த்துக்கிடுவோம், யாரு செத்த பிறகு அது அல்லாஹ் சூடு போடுறானா இல்லையா, இன்றைக்கு அது அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும். அதிகமான மக்களுடைய மனநிலை அப்படித்தான் இருக்குது. சஹாபாக்கள் எப்படி பார்க்குறாங்க? அல்லாஹ் மறுமையில சூடு போடுவான் என்றால் நாம் தப்பித்தாக வேண்டும், அந்த வேதனை நமக்கு வந்து விடக்கூடாது, அந்த துன்பத்தை நாம் மாட்டிக்கொள்ளக் கூடாது. அவர்கள் திருமறை குர்ஆனை உண்மையிலேயே இறைவேதம் என்று நம்பினார்கள். அல்லாஹ்வின் மீது கொண்டுள்ள நம்பிக்கையில் அவர்களுக்கு கடுகளவு சந்தேகம் இருக்கவில்லை. இறை தூதர் மீது அவர்கள் கொண்ட நம்பிக்கையில் அவர்களுக்கு கடுகளவு சந்தேகம் இல்லை. உறுதியான ஈமான் இருக்க போய் தான் அல்லாஹ்வுடைய வசனம் அருளப்பட்டவுடன் அப்படியே பதறாங்க. அல்லாஹ் இப்ப நம்ம கட்டளையிட்டு விட்டானே அப்படின்னு சொல்லி நபிகள் நாயகத்தை வந்து கேட்ட உடனே நபிகள் நாயகம் சொன்னார்கள், அந்த வசனத்துடைய விளக்கம் என்னவென்று சொன்னால், இன்னல்லாஹ லம் யஃப்ரில் அஸ்ஸகாத்த இல்லா லிதய்யிப மா பக்கிய மின் அம்வாலிக்கும். அல்லாஹ் உங்களுக்கு ஜக்காத்தை எதற்காக கடமையாக்கியிருக்கான்னு சொன்னால், நீங்கள் ஜக்காத்தை நிறைவேற்றியது போக எஞ்சிய செல்வத்தை பரிசுத்தமாக்குவதற்காகத்தான். சேர்த்து வைப்பது என்றால் என்ன? ஒரு ஆள் ஒரு லட்சம் ரூபாய் பேங்க்ல போட்டு வச்சிருக்கிறாங்கன்னா ஜக்காத்தை கொடுத்துட்டு அது பேங்க்ல போட்டு வச்சுக்கலாம்.
தங்க நகை வச்சிருக்கிறாங்கன்னு சொன்னோம்னா ஜக்காத்தை கொடுத்துட்டு தங்க நகையை வைத்துக் கொள்ளலாம். வெள்ளியை வைத்திருக்கிறாங்கன்னு சொன்னோம்னா அதற்கு ஜக்காத்தை கொடுத்து விட்டு வெள்ளியை வைத்துக் கொள்ளலாம். அல்லாஹ்வுடைய பாதையில் செலவு செய்வது என்று சொன்னால் ஜக்காத்தை நிறைவேற்றாமல் சேர்த்து வைப்பது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து ஒரு அம்மா வர்றாங்க. அவங்களுடைய மகளுடைய கையில வந்து நல்ல கனத்த தங்க காப்பு மாட்டியிருக்கிறாங்க. அப்ப நபிகள் நாயகம் இந்த அம்மாட்ட கேட்குறாங்க, இந்த தங்க காப்புக்கு சக்காத்தை கொடுத்துட்டீங்களா? அல்லாஹ் முதல்ல இது வரைக்கும் நான் கொடுக்கல. அப்ப நபிகள் நாயகம் சொன்னாங்க, இது நரகத்தினுடைய இரண்டு வளையங்கள் அப்படின்னு சொன்னாங்க. உடனே அருமை சஹாபாக்களுடைய அந்த நிலைமை என்ன சொன்னாங்கன்னா, அப்படி சொன்னவொன்னே மொத்தமாக கலத்தி அல்லாஹ் தூதரே நான் இதை இறைவனுக்காக தந்து சக்காத்தை கொடுத்தா போதும், ஆனால் மறுமை நரகத்துடைய இரண்டு வளையங்கள் என்று சொன்னதோடு அவங்க அதை கண் முன்னால் நரகத்தில் கொண்டு வந்து அவங்க சிந்தித்தார்கள். அப்படியே கலட்டி கொடுத்து இந்த தங்கத்தை வந்து நான் அல்லாஹ்வுடைய பாதையில் கொடுத்து விடுகிறேன். இது சஹாபாக்கள் குர்ஆனை அவர்கள் எப்படி பார்த்தார்கள், எதனால் அவர்கள் சிறந்த சமுதாயமாக அவர்கள் கைருல் குரூனி கர்னி, தலைமுறைகள் சிறந்த தலைமுறை என்னுடைய தலைவர் நபியான சொன்னால் அல்லவா, குர்ஆனுடைய ஒவ்வொரு வசனங்களையும் தன்னை நோக்கி பேசுவதாக அவர்கள் பார்த்தார்கள். அப்ப நபியான விளக்கம் சொன்னாங்க, அல் தங்கம் வெள்ளியை அல்லாஹ்வுடைய பாதையில் செலவு செய்யாமல் சேர்த்து வைத்தால் சூடு போடப்படும் என்றால், தங்கம் வெள்ளிக்கு ஜக்காத்தை நிறைவேற்றாமல் யாரெல்லாம் சேர்த்து வைக்கிறாங்களோ அவங்களுக்கு அதை உருக்கி மறுமை நாளில் நெற்றியிலும் முதுகிலும் விழாப்புறங்களிலும் சூடு போடப்படும் என்று அல்லாஹ்வின் தூதர் விளக்கம் கொடுத்தவுடன் தான் சஹாபாக்களுக்கு நிம்மதி ஏற்பட்டது. இந்த சம்பவம் அபூதாவுதிலே ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி நான்காவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அன்பிற்குரிய சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, இப்படி நபி தோழருடைய வாழ்க்கையிலே நாம் குர்ஆனை எப்படி அணுக வேண்டும், குர்ஆனோடு நம்முடைய தொடர்பை நாம் எப்படி வைத்திருக்க வேண்டும் என்பதற்கு ஏராளமான சான்றுகள், அது சரியான அறிவிப்பாளர் தொடரோடு நபிமொழி நூல்களிலே நிறைந்து காணப்படுகிறது. அவற்றில் நாம் ஒரு சில சான்றுகளை பார்த்திருக்கின்றோம். நம்முடைய வாழ்வை திருக்குர்ஆன் இறங்கிய இந்த ரமலான் மாதத்தில் குர்ஆனோடு குர்ஆனை நடைமுறைப்படுத்தக்கூடிய வாழ்வாக நாம் அமைத்துக் கொள்வதற்கு முயற்சி செய்ய வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அத்தகைய நன்மக்களாக நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். நாம் இன்றைய கேள்வி பதில் நிகழ்ச்சிக்குள் செல்கிறோம்.